தங்கம் சொல்லுமா.
போன மாதம் போனஸ் வரும்னு சொன்னீங்க.
தங்கம், இந்த மாதம் சேர்த்து கொடுக்குறேன்னு இருக்காங்கம்மா சம்பளத்தோட.
ட்ரெஸ்ஸு கூட எடுத்து கேட்டனே.
தங்கம், சம்பளம் வந்தோடனே வாங்கி எடுத்துக்கலாம் தங்கம்.
சரிங்க.
அது மட்டும் இல்லை, உனக்கு வைரத்தோடு, சரியா?
ம் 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 ம்.
அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினோடனையும் நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேம்மா, சரியா? மாமா வேலைக்கு கிளம்புறேன், டைம் ஆச்சு.
சரிங்க. ஓகேங்க. ம்
சரி, மாமா வரும்போது பூவும் அல்வா வாங்கிட்டு வரேன், ஜாலியாக இருக்கலாம்.
ம். சரிங்க.
பாய்.
பாய்ங்க. ஹலோ,
ஆ சொல்லுப்பா.
எங்கடா இருக்க?
இங்கே பக்கத்தில் தான்.
இப்போ தாண்டா என் புருஷன் வேலைக்கு கிளம்புனான்.
அப்படியா?
ம். எப்போ வர?
இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன்.
ஹாஃப் அன் ஹவர் ஆகுமாடா?
ஏய் வந்துடுறேன்டி.
சரி, சீக்கிரமா வா.
ஆ ஓகேடி, பாய்.
ம். சரிடா, வச்சு. நீயாடா பயந்தே போன.
சும்மா விளையாட்டுக்கு.
போடா. நீ எப்போ வந்த?
இப்போதான்.
வந்தா சொல்ல மாட்டியா?
அது ஒரு சாக்கு வேணும்ல.
இப்படிதான் பண்ணுவியா? ரொம்ப கொடுத்த ஷாக்கு. ம்
சரி,
ம். சும்மா அதிலே தான் இருப்பியா? ம்.
வேற எதுக்கு வர்றது?
பிரியா, பிரியா வா, மாமனுக்கு டைம் ஆச்சுமா, சீக்கிரமா வாமா.
இதோ வரேங்க. என்னங்க?
அம்மா, உங்க அம்மா ஃபோன் ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணாங்கம்மா.
எதுக்கு?
ஏதோ இட பிரச்சனையாம்மா, உன்னை கையெழுத்து போட வர சொல்லியிருக்காங்க. எப்பம்மா ஊர் கிளம்புற?
எனக்கு டிராவல் ஒத்துக்காதுங்க, நீங்களே போயிட்டு வரீங்களா?
உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்கம்மா.
கொஞ்சம் போயிட்டு வந்துருங்களேன்.
வர வர உன் நடவடிக்கையே பிடிக்கல, நான் போயிட்டு வந்து பேசுறேன்.
டேய், எங்கடா இருக்க? என் புருஷன் வேலைக்கு போயிட்டான், சீக்கிரமா வா.
வேலைக்கு போயிட்டானா? சரி ஓகே, இப்போ வந்துடுறேன்.
ஆமாடா. ஓகேடா.
ஓகே.
ம். டேய், என் புருஷன் வர வர ரொம்ப ஓவரா பண்றான்டா.
என்னடி சொல்ற?
ஆமாண்டா, காலையில கூட திட்டிட்டு போனான் தெரியுமா ஒரு மாதிரி.
எனக்கு வர்ற கோபத்துக்கு அவனை என்ன பண்ணுவனே தெரியாது. ஏதோ உனக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி விடுடா, பாத்துக்கலாம்.
அவன் கட்டின புருஷன், நான் கட்டாத புருஷன்.
பிரியா, பிரியா.
யாரு?
என் புருஷன் வந்துட்டான்னு நினைக்கிறேன். இனி அங்க போ, அங்க போ, அங்க போ. என்னங்க ஊருக்கு போறேன்னு சொன்னீங்க, வந்துட்டீங்க?
இல்லைம்மா, மழை காரணமாக வந்து இன்னைக்கு லீவ் விட்டாங்க, அதனால நான் வந்துட்டேம்மா.
ம். ம். சரிங்க. ம்.
அம்மா, உன் கூட இன்ன வரைக்கும் ஒருத்தன் படுத்திருந்தானா, அவன் எங்க?
யாருங்க?
அவனை நீயே வர சொல்லியாடி, நானா வர சொல்லட்டுமா? எனக்கு எல்லாமே தெரியும்டி, நீ என்னென்ன பண்றீன்னு எனக்கு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். மரியாதையா அவனை வெளியே வர சொல்லு.
உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு இந்த வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் தெரியுமா? எவ்வளோ உயிராக இருந்தேன் தெரியுமா? எனக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வந்துச்சு உனக்கு? நீ கேட்டெல்லாம் வாங்கி கொடுத்தல்ல. நான் இப்படி இருக்கனால உனக்கு கேவலமா இருக்கா? அதனால தான் அவனை தேடி போயிருக்கியா? ஆ? உங்களை மாதிரி ஒரு பொண்ணுங்க ஒரு சிலர் இருக்கிறனால தான் புருஷனுங்க வெளியே தலை கட்டி நடக்க முடியாம இருக்காங்க. சீ, என்ன தொடாதடி, தொடக்கூட அருகதை இல்லை உனக்கு. இங்க பாரு, இந்த நிமிஷம் நீ எனக்கு வேணாம். ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக முடியும்.